வணக்கம் மக்களே, குட் மார்னிங். இப்போ டைம் என்னவென்றால் 3:30 ஆயிட்டு. வேலைக்கு விடுகிறேன். எங்கள் அம்மா வந்து குடிநீர் எடுத்து தாரா. என்னண்டா நிறைய நாளைக்கு பிறகு இப்போ கொஞ்சம் இன்றைக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். நல்ல வடியாக படுத்து உடம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுது. இந்த என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒன்று வெளியில் இன்றைக்கு என்ன வெளியில் ஆ
ஆ? என்ன இன்றைக்கு மட்டும்? இன்றைக்கு மட்டுமா?
இண்டே மட்டும். இப்போ 30 டிகிரி மைனஸ், இப்போ 0 வருது.
ஓ.
வெளியில் -30 டிகிரி கிட்ட வேணும் சொல்லியிருக்கு. இதை 1 மணிலேருந்து வாங்கலாம். -30னா இப்படி இருக்கும் நினைக்கிறீங்க? என்ன நித்தியா ஒழும்பில் பிள்ளை வாசியம்
நான் அப்படி.
ஆள் நித்திரியால் என்ன ஒழும்பிடுறேன். நான் ஒழும்பிட்டேன். நான் படியாக படுத்துட்டேன் வெளியே. என்னென்னா வழியில் -30 கிட்ட வருமா. இன்றைக்கு வெதர் பயங்கர குளிர். என்னென்று இதுக்குள்ள சர்வே பண்ண போகிறேன்றால் இன்றைக்கு டாஸ்க்கு ஆல்ரெடி ஒன்று, அதுக்குள்ளே இன்னொரு உள்ள ஒரு மூன்று, நெஞ்சால ஜீன்ஸ் ரெண்டு போட்டுக்கொண்டு, ஜீன்ஸ் ரெண்டு, சொக்ஸ் ரெண்டு, எல்லாம் ரெண்டு, ஜாக்கெட் ஒன்று, மூன்று.
நீ ஏதோ குளிர் உடுப்பு.
உனக்கு முடியாது.
ஜீன்ஸ் ரெண்டும்.
ஓ எல்லாம் போட்டுக்கொண்டாலும் இப்போ வலிக்கிட்டு போகிறேன். என்ன மாதிரி இந்த இன்றைக்கு கொண்டு ஓட்டுறோன்னா தெரியாம கிடக்கு. சரியான குளிர் ரெண்டு எல்லாரும் பயந்து கொண்டிருக்கணும். ஈவன் கூகுளுக்கு போனால் கூகுள்லையும் பயப்படுத்துது. இந்த கூகுள்லேயும் போட்டிருக்கு வெதர் வார்னிங் -16 17 காட்டுது.
என்ன? ஏன் அப்படி வாரையோ?
ஆ வரும்.
அப்படி வாரையோ?
ஆனால் இப்படி குறை இன்றைக்கு வேலை செய்யலை. அஞ்சு பாருங்க, எக்ஸ்ட்ரீம் கோல்டுன்னு எல்லாம் போட்டிருக்கு. வெதர் என்ன வந்து எவ்வளவு போகுதுன்னு சொல்லி -30 கிட்ட போகும்னு சொன்னாங்க அன்றைக்கு நோத்துல எல்லாம்.
அப்ப வேலையே நிப்பாட்டவில்லை வேணும்.
-30 -30 என்றால் அப்படி புரிச்சுக்கல. இந்த புரிச்சுக்க வச்சுக்க ஒரு 5-6 மடங்கு, 5-6லேருந்து 0 ஆகும் புரிச்சு.
பிரிச்சு 0, அது 0ல இருந்து 30.
30 அன்று 30 வரை உண்டே -17 18. வெத்திலை வெத்திலை போட்டாலும் வெறும் வெத்திலை போட்டால் தடிமன் மாறணும். வெத்திலையும் மிளகு, வெத்திலையும் மிளகு இதெல்லாம் படுக்கும்.
ஆ?
இதான் சாப்பாடு. Okay bye.
பாய்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாமான் எல்லாம் தூக்கியாச்சு. தூக்கி கொண்டு எக்ஸ்ட்ரீம் குளிருக்குள்ளே போக போகிறோம். அவ்வளோ பெருசாக குளிரே இல்லை. நான் உடனே சொல்லக்கூடாது, அவசரப்படக்கூடாது, டைம் எடுக்கணும். கார் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி விட்டாலும் ஓகே, ஓடுவோம். காரில் -15 காட்டுதுங்க அவுட் சைடுன்னு சொல்லி. ஆனால் வெளியில் 21 ஃபீல் ஆன் பண்ணி விட போகிறோம். ஏனண்டா கொஞ்சம் குளிர் ஆறட்டும். ட்ரக்குக்கு உடனே வரையில இப்போ அடிச்சிரு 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 அடிச்சிரு. வெதர் கூடிட்டே இருக்குது. -20 அங்கே, -20 feel like -23. வெளியில் இறங்க பயமாக கிடக்குது. டெலிவரி இல்லாமல் வந்து நிற்கிறோம். ஆனால் வெளியில் இறங்க பயத்தால் இறங்காம அப்படி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இறங்க போகிறோங்க. போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குது வெதருண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இடம், இந்த இடத்துல நிற்கிறேன். வழி குளிர யோசிக்கவே பயமாக இருக்குது. உடுப்பு கொஞ்சம் நல்லா கவர் பண்ணால் குளிர் குறைவாக தான் இருக்கும் போலன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி இல்லை, குளிர் என்ன தெரியல. ஆனால் வெதர் வெளியில் சரியான குளிராக காட்டுது. நார்மலாக குளிர் குறைவு. முதலாவது டெலிவரி முடிச்சிட்டேன். இன்னும் 6 டெலிவரி இருக்குது. அதான் யோசிக்க தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. குளிர் வேற, ஏரியாலும் ஒரு மார்க்கமாக தானுங்க இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் காய்ச்சல் மாறிச்சுது, திருப்பி வந்து கொண்டு பயமாக கிடக்கு. அதான் ஒரு பெரிய பயமாக இருக்கு. முடிஞ்சிருச்சு. என்னண்டா குளிர், செம்ம குளிர். காலுக்குள்ளால சொக்ஸு 2 சொக்ஸ் போட்டு அதுக்குள்ளாலேயே குளிர் வருது, உடம்புலேயே குளிர் வருது, செம்ம குளிருங்க. என்னண்டா இப்படி குளிர் எல்லா நாளுமே இருக்காது. இப்போ ஒரு வின்டர் சீசனுண்டா ஒரு இதே மாதிரி ஒரு 10 தரம் வரும் இதே குளிர். சினோவும் ஒரு 10 தரம் பெரிய அளவில் கொட்டும். அப்படித்தான் இருக்கும். மற்றபடி நோமலாக ஒரு அளவு சமாளிக்கக்கூடிய வெதரில் இருக்கும். இப்போ இங்கே வெதர் என்னண்டா -25க்கு மேலே நோத்தில் நிற்கிறேன் நான். பீட்டர் ப்ரோக்கு கொஞ்சம் தாண்டி மேலே நிற்கிறேன். நீங்களும் குளிருக்க நல்லா அள கஷ்டப்பட்டிருப்பீங்க. வீட்டை அதிக ஆக்களும் என்ன படி நம்ம தெரியாது, அவங்களும் என்ன பண்ணி மட்டும் பார்ப்போம். ஆனால் குளிர் ப்ரிப்பேர் பண்ணி வந்தோம்னா நல்லா ஓகே. நல்லா ப்ரிப்பேர் வந்தாலும் ஓரளவு சமாளிக்கக்கூடியதாக இருக்கு. யாருங்க எப்படி சூரியன் எப்படி அடிக்கிறாருன்னு. ஆனால் அது இந்த சூரியன் தான் அந்த குளிரை கட்டுப்படுத்துது. இல்லைன்னா போல இன்னும் குளிராக வரும். -40 50 என்றெல்லாம் இருக்கிற நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள் எப்படி இருக்கிறாங்களோ தெரியல. ஒரு நாளே எல்லாமே இருக்கு. இது தொடர்ந்து என்ன ஒரு 4-5 நாளே போகுமா? நான் லஞ்ச் சாப்பிட போறேன். பசிக்குதுங்க, என்ன தெரியாது. அது அந்த சாப்பாடு சாப்பிட்ற டைம் பசிக்கும் தான்.
ரொட்டி, ரொட்டி இல்லை ரேப். இது அம்மா செய்யலை, அபிஷ்டம் தான் செய்திருக்கிறாங்க. அம்மா செய்ய மாட்டா அப்படி. ஏதோ நிறைய சாமான் போட்டு செய்து கிடக்கு. கேரட்டு, சிக்கன், வெங்காயம், கோவா, மஷ்ரூம், அப்படி நிறைய சாமான் போட்டு செய்துக்கிறாங்க. குளிர் என்னன்னு சொல்ல போனா குளிர் சொல்லியே வேலை இல்லை, குளிர்ந்து கொண்டே இருக்கு. பயங்கர குளிராக இருக்கு. -25 வந்துட்டு இந்த இடத்துல. இந்த வரியத்தோட முதலாவது ஹையஸ்ட் குளிராம் 30 -30 கிட்ட, இங்கே -25 கிட்ட இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடத்துல இங்கே சினோவும் லைட்டாக கொடுது. ஒருத்தனுமே வெளியில் நடந்து போகிறத காணவே இல்லை கிடக்கு. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் நடந்து வந்து அங்கே லோட்டை இறக்கி போட்டு வந்து ஏறுவோம் வர்றதுக்கு குளிர் அப்படியே பற்றி கொண்டு வர்றது. கையெல்லாம் அந்த சிவத்து சிவத்து போகுது. என்னென்று வேலைக்கு போகிறவங்க எல்லாம் வேலைக்கு போகிறாங்களோ தெரியல. இன்றைக்கு நடந்து அம்மா அடியோ வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் வந்து நான் வெளியில் போகக்கூடாதுன்னு போயிருக்க மாட்டேன். வாங்க அப்படி போவோம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் மீன் பிடிக்கிறாங்க. கார் ஓடி போகலாம்னு சொன்னாங்க. அவங்க நடந்து போயிருந்து பழக்கி கொண்டு போயிருந்து செய்து கொண்டு நடுவில் போயிருந்து மீன் பிடிச்சு கொண்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமோ தெரியல. பண்ணி காட்ட முடிஞ்சா காட்டுறேன். நேர பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேர் நிற்கிறாங்க. என்னண்டா அதுக்குள்ள போனவங்களே தெரியாம கிடக்கு. நிறுத்திட்டு போயிடலாம். ஃபுல்லா லேக், தண்ணி உள்ள லேக், நல்ல தண்ணி லேக். இப்ப ஐஸ் ரோட் ஆயிடுச்சு. 4 மணி ஆயிட்டு ஃபுல் காய்ச்சலும் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு ஒரு பிரச்சனை இல்லை. போய் திருப்பி எத்தனை நாள் லீவ் எடுக்கணும் தெரியல. சக்கா. ஓகே, ஸோ ஃபியூல் அடிச்சுட்டு இருக்கிறேன். குளிர் பெருசாக தெரியலை இப்போ இங்கே இந்த இடத்துல. ஆனாலும் குளிருது. மேபி நான் போட்டிருக்க உடுப்பு தான் நான் காப்பாற்றிருக்கோம்னு நினைக்கிறேன். காய்ச்சல் வந்த மாதிரி ஃபீலாக தான் இருக்குது. ஆனால் நீ வீட்டை அடக்கே காணுங்க தெரியும். அப்படியே பயங்கரமான பேடான வெதர். இந்த எல்லாருமே அந்த இது பண்ணி கொண்டு தான் தெரியுறாங்க எல்லாம். அந்த குளிருக்கு விரைச்சி விரைச்சி கொண்டு தெரிவாங்க, அப்படி தான் தெரியுறாங்க. ஆனால் அந்த ட்ரக் வேலையில் இந்த ஃபியூல் அடிக்கிறது, அதுவும் குளிர் டைமில் ஃபியூல் அடிக்கிறது கடுப்பாக இருக்கு. ஏனண்டா குளிருக்கு வந்து பார்த்து கொண்டு நிற்கணும் இந்த அடிச்சு போட்டு.
ஓகே, ட்ரக் ஃபுல்லாக ஃபியூல் அடிக்க தேவையில்லாத தப்பியா நார்மல் அடித்தா ஓகே. அந்த டெஃப் மட்டும். இந்த பாருங்க, ட்ரெயின் போகுது. இது என்ன வீட்டுக்குள்ள இருக்கிறீங்களோ எல்லாரும்?
நான் வெளியில திறந்து அந்த வாசம் சரியான சக்க குளி. அந்த வெளியில போய்தான் வந்தேன்.
சக்க குளிரும். கனடாவில் இந்த வரியம் இதுதான் பெரிய குளிரா.
அப்ப நாளை மாறுதோ கூடவோ?
நாளைக்கு என்ன குளிரும் ஓ.
நான் என்னடா அது வழக்கு தண்டு உப்பு போட போனான்.
ஆ.
அது துறந்து புதன்ன முடிஞ்சு துறந்து
இங்கே இவர் வீட்டுக்கு தான் இல்லை ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும். இங்கே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும்.
நோக்கி வந்த போல்
எனக்கு வரையில ஓகேங்க. ஸோ இன்னைக்கு குளிரண்டா என்னன்னு தெரியாது. ரெண்டா இப்போ வீட்டுக்கு இருக்கணும். நாங்கள் தான் இப்போ வெளியில் போய் குளிர வாங்கிட்டு வரோம். இன்றைக்கு தான் கனடாண்ட ஹையஸ்ட் கோல்டா போனி.
அதாவது கனடா எல்லா வரியத்தையும் விட இன்றைக்கு தான்.
நோ நோ நோ, இந்த வரியத்துக்கு.
அதான் இந்த வருஷத்துக்கு. ஆ.